தாயை நேசி அவள் தந்த தமிழை சுவாசி. மதிப்பிற்குரிய பெற்றோர்களுக்கு எனது அன்பான வணக்கம். தமிழ் பள்ளியின் நமது தேர்வு. தமிழ் பள்ளியை தேர்ந்தெடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். உங்களுக்கு நன்றி கூறுவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். தற்பொழுது அடுத்த ஆண்டிற்கான பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆம், ஒன்றாம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்கும் மாணவர்களுக்கான பதிவு இது. Pendaftaran tahun 1 dalam IDME. ஆம், நமது அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட தரவு இது. இதில் அனைத்து பெற்றோர்களும் பதிவு செய்ய வேண்டும். உங்களுடைய முழு விவரங்களையும் இதில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். எப்படி IDME பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இந்த வெப்சைட்ல நீங்க நுழைய வேண்டும். ஓகே, நீங்க cari IDME dalam Google. கூகுள்ல போனீங்கன்னா idme.moe.gov.my இதுல பதிவேற்றம் செய்ய வேண்டும். முதல்ல நீங்க இதை டைப் பண்ணிட்டு நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். கிளிக் தஃப்தார் பாரு. நீங்க முதல்ல உங்களுடைய குழந்தைகளை பதிவேற்றம் செய்ய வேண்டுமானால் முதல்ல டஃப்தார் பாரு இதை கிளிக் பண்ணுங்க. இங்க பாருங்க, கிளிக் பண்ணிட்ட பிறகு சிஸ்டம் pengurusan ஐடென்டிட்டின்னு வரும். பிறகு sila isi maklumat yang tepat, உங்களுடைய முழு விவரங்களையும் முதல்ல நீங்க டைப் பண்ணணும். இங்க பாருங்க, கேட்டகரி kad sila pilihனா kad pengenalan pilih பண்ணுங்க. kad pengenalanோட உங்களோட அப்பாவோட ஐசி நம்பரை நீங்க சரியா டைப் பண்ணணும். பிறகு ஐசியில உள்ள மாதிரியே உங்களோட அடையாள அட்டையில எப்படி இருக்கோ அதே போல அந்த பெயரை நீங்க டைப் செய்யணும். பிறகு இமெயில், சரியான இமெயில், நீங்க இப்போ உபயோகத்துல வச்சிருக்கிற இமெயில் எது யூஸ் பண்றீங்களோ அந்த இமெயிலை நீங்க போடுங்க. பிறகு pengesahaan இமெயில்னா முதல்ல போட்டீங்கன்னா அந்த இமெயிலையும் இங்க வந்து டைப் பண்ணணும். சரிங்களா? அடுத்து வந்து நம்பு டெலிஃபோன். இப்பொழுது நீங்க பயன்படுத்துற நம்போ டெலிஃபோனை அந்த எண்களை மட்டும் நீங்க இங்க டைப் செய்யணும். சில பிள்ளைன்னா 016 019 அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி பாருங்க. இங்க வந்து உங்களுடைய நம்பரை போட்டுருங்க. அப்புறம் பிறகு வந்து saya bukan robot கண்டிப்பா கிளிக் பண்ணணும். Saya bukan robot இங்க பாருங்க கீழே இருக்கும். அப்புறம் பிறகு டஃப்தார்னு தட்டிடுங்க. ஓகேவா? கிளிக் பண்ண பிறகு உங்களுக்கு இப்படி வரும். Pengguna berjaya didaftarkan வரும். பாருங்க, இமெயில் போட்டீங்கல்ல, அந்த இமெயிலை நீங்க இப்ப திறந்து பார்க்கணும். இமெயில் முதல்ல இமெயில் போட்டீங்கல்ல, ஆரம்பத்துல டைப் செஞ்சீங்களா, அந்த இமெயில் தட்டுனீங்கன்னா உங்களுக்கு Pentadbir IDME உங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்பியிருப்பாங்க. அதாவது Pengesahan Pendaftaran Akaun Pengguna Sistem Pengurusan Identiti IDME உங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்பியிருப்பாங்க. அந்த இமெயிலை நீங்க கிளிக் செஞ்சா உங்களுக்கு maklumat akaun penggunaன்னு வரும். அதாவது ID pengguna kata laluan sementara, அதாவது தற்காலிகமான kata laluan உங்களுக்கு பாஸ்வேர்ட் கொடுத்திருப்பாங்க. அந்த kata laluanஐ நீங்க முதல்ல திறந்தீங்கல்ல, அந்த IDME இந்த மாதிரி வரும்ல சிஸ்டம் pengurusan, அந்த kata laluan password தற்காலிகமானது sementara இருக்குல்ல, அதை வந்து இங்க டைப் பண்ணணும். முதல்ல உங்களோட ஐசி நம்பர் தட்டிட்டு பிறகு daftar masuk பாருங்க. இந்த முதல்ல காமிச்சோம்ல ID pengguna kata laluan sementara, அதை நீங்க கண்டிப்பா கிளிக் பண்ணணும். Gunakan kata laluan sementara முதல்ல உங்களோட ஐசி நம்பரை தட்டிட்ட பிறகு இந்த மாதிரி வரும். Ya, ini adalah kata kunci keselamatan sayaன்னு வரும். இப்பதான் நீங்க வந்து அந்த kata laluanஐ போட்டுட்டு daftar masuk தட்டணும். ஓகேங்களா? Daftar masukனா sila ubah kata laluan anda. இது வரும். Teruskan தட்டுங்க. Teruskan klik பண்ணா pastikan anda memilih kata laluan yang tepat. அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா எளிதா உள்ளது, ஈஸியா உள்ள kata laluan உங்களுக்கு ஞாபகத்துல உள்ளது. எப்போதுமே வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் அந்த kata laluan தான் பாய்க்க போறீங்க, அந்த பாஸ்வேர்டு தான் பாய்க்க போறீங்க. அதனால உங்களுக்கு எளிதானதா நீங்க போட்டுக்கிட்டு நீங்க அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். எங்காவது எழுதி டைரியில வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களோட போன்ல வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பிறகு வந்து அடுத்த முறை நீங்க பயன்படுத்துறதுக்கு அது உதவியா இருக்கும். அப்ப நீங்க kata laluan வந்து இங்க வந்து நீங்க சரியா டைப் பண்ணணும். பிறகு pengesahan kata laluan மீண்டும் அதே பாஸ்வேர்டு நீங்க முத உபா பண்ணீங்கல்ல, மாத்துனீங்கல்ல, அந்த உங்களோட எளிதானது தேர்வு செய்ய சொன்னல, அதை நீங்க இங்க நீங்க டைப் பண்ணணும். பிறகு kata kunci keselamatan ஒரு கேள்வியை வந்து நீங்க வந்து இங்க வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஓகேங்களா?
அடுத்து பாத்தீங்கன்னா selepas mendaftarkan akaun baru, sila log masuk semula. உங்களுக்கு சரியான berjaya வந்துருச்சு இல்ல? அப்ப நீங்க உங்களோட அந்த முதல்ல பயன்படுத்துனீங்களா அதே பாஸ்வேர்டை kata laluan பயன்படுத்தி இங்க டைப் பண்ணிருங்க. இப்ப daftar masuk பண்ணுங்களா? Kad pengenalan dan kata laluan baru. உங்களோட kad pengenalan எங்க நீங்க முதல்ல டைப் பண்ணீங்களே அந்த kad pengenalan, அந்த ஐசி உங்களோட அடையாள நம்பர், அடையாள கார்டு நம்பரை வந்து நீங்க டைப் பண்ணிட்டு பிறகு kata laluan baru வந்து டைப் பண்ணணும். சரிங்களா? பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஓகே, நீங்க இப்ப நுழைஞ்சிட்டீங்க. Klik pada aplikasi, klik pada pengurusan awam. நீங்க aplikasi தட்டுனீங்கன்னா pengurusan awam, இதுதாங்க IDME உங்களுக்கானது. பாருங்க, இந்த pengurusan awam தட்டுன பிறகு நீங்க கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரியா வரும். Klik pada permohonan kemasukan. நீங்க வந்து உங்களுடைய குழந்தைகளை இப்பதான் வந்து daftar பண்ண போறீங்க. ரொம்ப ஈஸிங்க. இது வந்து anak jagaan, உங்களோட குழந்தைகளை நீங்க இப்ப daftar பண்ண போறீங்க. ஓகேவா? சரி, இங்க வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா sila kemaskini alamat di modul pengurusan profil maklumat alamat. ஆமாங்க, உங்களுடைய என்ன செய்வாங்க, maklumat peribadi இருக்கு இல்லைங்களா, அந்த கிளிக் பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களோட விளக்கத்துக்கு வரும். இங்க பாருங்க, நாம உங்களுடைய பெயர், nombor pengenalan, tarikh lahir, agama, sahkan, இதெல்லாம் பாருங்க. சிஸ்டம் OKU இருந்தா மட்டும் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பிறகு taraf kewarganegaraan. Jika tidak bekerja பாருங்க, இதை கிளிக் பண்ணணும். Pekerjaan வந்து இருந்துச்சுன்னா நீங்க போடுங்க. இங்க பாருங்க, berkahwin. அடுத்து பாருங்க, simpan தட்டிடணும். ஒவ்வொரு தடவைக்கும் simpan தட்டிடணும். Pekerjaan பாருங்க, alamat tetap. முதல்ல சொன்னேன்ல, உங்களோட அட்ரஸ் வந்து முழுமையா போடணும். நம்பர் போடணும், கம்போங் இல்லைன்னா தாமான் போடணும். போஸ்ட்கோட் வந்து பிலே பண்ணிருங்க. பண்டார் பாருங்க, alamat surat menyurat வேற இருந்தா வேற போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல அதே alamat போடுங்க. Maklumat pasangan, உங்களுடைய கணவரோ மனைவியோ வந்து maklumat pasangan வந்து கண்டிப்பா போடணும். இங்க வந்து வேலை வந்து நீங்க கிளிக் பண்ணலாம். வேலையில வந்து நிறைய வேலைகள் நம்ம நாட்டுல இருக்கிறதுனால நீங்க அப்படி அந்த வேலை இல்லைன்னா நீங்க டைப் பண்ணலாம், இல்லைன்னா அங்க உள்ள வேலையை நீங்க பிளே பண்ணலாம். ஒவ்வொன்றும் நீங்க சூஸ் பண்ணலாம்.
நீங்க டைப் பண்ணலாம். நம்ம மஜிகான் பாருங்க, ஒவ்வொரு விஷயமும் இருக்கு. நீங்க ஒவ்வொன்னா மெதுவா பாருங்க. சரியான அந்த வார்த்தைகள் வந்தா கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய வேலையோ இல்லது மற்ற விஷயங்களையோ ஒவ்வொன்னா சரியா இருக்கணும். எல்லா வேலையும் நம்ம நாட்டுல உள்ள எல்லா வேலையும் அங்க போட்டிருக்காங்க. நீங்க மெதுவா தேடுங்க. உங்களுடைய வேலையை வந்து சரியா போட்டுருங்க. Pekerjaan asas அது. அப்புறம் நம்ம மஜிகான் பாருங்க. நம்ம மஜிகான்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க, ஒவ்வொரு விஷயமும் வந்து alamat majikan கேட்டிருக்காங்க. பிறகு போஸ்ட்கோட், பண்டார் அதெல்லாம் கிளிக் பண்ணலாம். Pendapatan எவ்வளவு சம்பளம்னு சரியா போடுங்க. அப்படி tiada maklumat pendapatanனா போடாது, கிளிக் பண்ணிருங்க. Sekiranya maklumat pendapatan tidakனா திடான்னு போட்டுருங்க. அப்படி சம்பளம் இருந்தா கண்டிப்பா சம்பளத்தை, சரியான சம்பளத்தை நீங்க இங்க டைப் பண்ணி தான் ஆகணும். ஸ்டேட்டஸ் perkawinan பாருங்க. கண்டிப்பா berkahwin வரும். ஓகே, அதற்கு பிறகு ஒவ்வொரு விஷயமா எப்ப கல்யாணம் பண்ணீங்கன்னு வரும். ரிஜிஸ்டர் பண்ண தேதியை வந்து நீங்க கண்டிப்பா டைப் பண்ணி ஆகணும். அடுத்து இங்க பாருங்க, தம்பா அண்ணா ஜக அன். அடுத்த பிள்ளையும் நீங்க வந்து நீங்க பதிவு பண்ணலாம். ஒருவேளை 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு உங்க பேருக்கு கீழே இல்லைன்னா நீங்க கண்டிப்பா தம்பா பண்ணி தான் ஆகணும். அப்படி இருந்தா விட்டுருங்க. உங்களோட பெயர் கீழே எத்தனை பிள்ளைங்க இருக்கோ அத்தனை பிள்ளைங்களையும் நீங்க வந்து டஃப்தார் பண்ணிக்கலாம். இதுல ஒவ்வொரு பிள்ளையும் வந்து டஃப்தார் பண்ணிக்கலாம். அப்ப நீங்க வந்து நம்பர் பங்கனாலான்னு மட்டும் போடுங்க, அது வந்து ஆட்டோமேட்டிக்ல வந்துரும். பெயர்ல வந்து நீங்க டைப் பண்ணலாம். ஓகே, சாரின்னு போட்டா அது வந்து தேடி கொடுத்துரும். இல்லைன்னா நீங்க டைப் பண்ணி தான் ஆகணும். தம்பா ப்ரொஃபைல்ல இதுல பாத்தீங்கன்னா ப்ரொஃபைல்ல வந்து எல்லாமே வந்து கேட்டிருக்கோம். ஒவ்வொரு விஷயமும் நீங்க கண்டிப்பா உங்களுக்கு நீங்க போட்டுதான் ஆகணும். சரிங்களா? அகாமாலேருந்து ஜந்திலான்னு. ஆனா ஒவ்வொரு விஷயம் நீங்க டைப் பண்ணும்போது பர்ஜாயா வரும். பஞ்சாக யாருன்னு பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய பெயர், உங்க கணவர் அல்லது மனைவியோட பெயர் இருக்கணும். இபு பாப்பா இருக்கணும். நீங்க அங்க பாருங்க, hubungan dengan anak jagaan கண்டிப்பா போடணும். இபுவா இல்லது தாத்தா பாட்டி கூட இருக்காங்களா, பாப்பா தீரி கூட இருக்காங்களா, புஞ்சாகா கூட இருக்காங்களா அப்படின்னா கிளிக் பண்ணாலே நீங்க சாரின்னு போட்டா, ஈபுன்னா சாரின்னு போட்டா ஆட்டோமேட்டிக்கலா வந்துரும். ஓகே, அது அந்த விஷயம் போயிடுச்சு. பெஞ்சாகா கடுவாவும் நீங்க போட்டாகணும். இப்ப கணவர் பேரு முதல்ல பெஞ்சாகா உத்தாமால போட்டீங்கன்னா மனைவியோட பேரு பெஞ்சாகா கடுவால நீங்க போட்டாகணும். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ஈஸி, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், உங்களுக்கான விஷயம்தான். நீங்க ஒவ்வொரு விஷயமா நீங்க போட்டுக்கணும். பிறகு வந்து தங்கோங்க எத்தனை பிள்ளைங்க இருக்காங்கன்னு இங்க வந்து பாத்தீங்கன்னா, ஒருவேளை வந்து அவங்க வந்து மக்தாப் படிப்பாங்க, அதாவது IPT படிச்சாலும், டிப்ளோமா படிச்சாலும், யூனிவர்சிட்டியில படிச்சாலும், tingkatan 6 இங்க படிச்சாலும் எல்லாமே இருக்கு. ப்ராஸ்கோலால படிச்சாலும் போதும். அதெல்லாமே வந்து அடுத்த பிள்ளைக்கான பதிவு நீங்க இங்க தட்டிக்கலாம். சாரின்னு தட்டுனா tambah, அப்ப வந்து வந்துரும், எல்லாமே வந்துரும். அப்ப உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கோ அத்தனை குழந்தைகளையும் நீங்க பதிவு பண்ணலாம். எத்தனை ஆண்டு இருந்தாலும் பரவாயில்ல. டிப்ளோமா படிக்கிறாங்களா, menengah atas படிக்கிறாங்களா, பிராஸ்கோலா படிக்கிறாங்களா, எல்லாமே நீங்க வந்து tambah பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது புரியுதுங்களா? பாருங்க, ஒவ்வொரு விஷயமும் நீங்க டைப் பண்ணிக்கிட்டே இருந்த berjaya வரும். Berjaya தட்டுனா ஆட்டோமேட்டிக்ல இந்த விஷயங்கள் KPMக்கு சென்றடையும். பாருங்க, ஒவ்வொரு விஷயமா maklumat bapa, maklumat ibu, maklumat ibu biologi, பேரு, பிறந்த தேதி, nombor kad pengenalan, agama, nombor telefon bimbit. கண்டிப்பா டெலிஃபோன் நம்பரை நீங்க போட்டுருங்க. போட்ட பிறகு நம்ம அதை சொன்ன மாதிரி தான் berjaya வரும். Berjaya தட்டுனீங்கன்னா நீங்க பாருங்க, உங்களோட விஷயங்கள் எங்களுக்கு சேர்ந்துரும். ஓகேங்களா? கடைசியா வந்து alamat போட்டுட்டீங்க. இது வந்து kesihatan பாருங்க. Kesihatan வந்து இப்ப வந்து பிறந்து வச்சோடனே பிள்ளைங்க பிறந்த உடனே ஒரு கார்டு கொடுப்பாங்க. கார்டு பீருன்னு சொல்லுவாங்கல்ல, அது பிங்க் கலரா இருக்கும், இல்ல நீளமா இருக்கும். அந்த கார்டுல வந்து எப்ப எப்பெல்லாம் அந்த ஊசி போட்டாங்க, BCG போட்டாங்க, டோஸ் பொறுத்தாமா எப்ப, டோஸ் கடுவா எப்ப, அதெல்லாம் பாருங்க. Kesihatanல அது கண்டிப்பா நீங்க அந்த தாளை வச்சுட்டு தான் நீங்க போடணும். தேதியை வந்து சரியா போடணும். அது கண்டிப்பா போட்டாகணும். Simpan தட்டிடுங்க. Kesihatan அந்த தேதிலாம் போட்டீங்கன்னா simpan தட்டிடுங்க. Jangan lupa buat pengesahan ya. ஆமா, கடைசியா வந்து pengesahan செஞ்சிடணும். நீங்க pengesahan செஞ்சோன்னா pendaftaran tahun 1ல உங்களுடைய பெயர் வந்துரும். நீங்க அதுல வந்து mohon பண்ணி ஆகணும். கடைசியா வந்து mohon பண்ணி ஆகணும். நீங்க பாருங்களேன், அங்க தட்டுனோடனே mohon தட்டுனாதான் உங்களுக்கான அந்த பதிவு ஏற்படும். பிறகு வந்து semakan profile, நீங்க சரியா முத போட்டீங்கல்ல, அதெல்லாம் அந்த பெயர்லாம் உங்களுக்கெல்லாம் வந்துரும். அப்புறம் pilihan sekolah, கண்டிப்பா என்ரிட்டா தோட்ட தமிழ் பள்ளியை தேர்வு செய்யுங்க. பாருங்க, daerah, postcode, Taman, kawasan எங்க இருக்கீங்க, pilihan pertamaல என்ரிட்டா தமிழ் பள்ளியை கண்டிப்பா நீங்க தேர்வு செய்யணும். சரிங்களா?
கடால தானே இருக்கு. Pilihan pertama போட்டுருங்க. எத்தனை கிலோமீட்டர்னு போடுங்க. இன்னைக்குள்ள சாமானெல்லாம் 3 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கு. பிறகு இறுதியா என்ன செய்யணும்? Perakuan, கண்டிப்பா perakuan பண்ணணும். Hantar பண்ணிட்ட பிறகு நீங்க செக் பண்ணலாம். அதாவது பிரிண்ட் அவுட் பண்ணிடணும். இந்த முதல்ல இப்ப permohonan dihantar பண்ணிட்டீங்களா, பிறகு இறுதியா வந்து நீங்க பிரிண்ட் அவுட் பண்ணிடணும். பிரிண்ட் அவுட் பண்ணிட்ட பிறகு அதை எடுத்துட்டு வந்து தான் எங்க கிட்ட கொடுக்கணும். ஓகேங்களா? Borang permohonan, borang pemeriksaan kesihatan, borang rawatan pergigian, இந்த மூணுமே வந்து நீங்க கண்டிப்பா பிரிண்ட் அவுட் பண்ணி ஆகணும். அப்படி பண்ண முடியலன்னா பரவாயில்ல, டீச்சர் பண்ணிக்கிறேன், நீங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்க. ஓகேவா? உங்களோட விஷயங்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கு போயிரும். இப்ப சரிங்களா? உங்களுக்கு விளங்குதா? விளங்கலைன்னா பரவாயில்ல, பள்ளிக்கூடத்துக்கு வாங்க. என்ரிட்டா தமிழ் பள்ளி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. Sistem Pengurusan identiti IDME எப்படி நுழைஞ்சு அடுத்த ஆண்டு 1ஆம் ஆண்டிற்கான பதிவு எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். நீங்க கண்டிப்பா செய்வீங்கன்னு. அப்படி செய்யலைன்னா பரவாயில்ல, நாங்க உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க தமிழ் பள்ளிக்கு வாங்க. தமிழ் பள்ளியின் நமது தேர்வு. நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி பார்வதி ராமசாமி. நன்றி பெற்றோர்களே.